வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான thinai Murungakeerai Adai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க கூட நீங்கள் இந்த அடையை ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான thinai murungakeerai Adai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு திணை அரிசி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் மெஷரிங் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். கால் கப் உளுந்து, கால் கப் பாசிப்பருப்பு. இப்போ இதை நல்லா தண்ணி தெளிஞ்சு வர அளவுக்கு நல்லா நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இதில் வந்து ஒரு எட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். அது நல்லா ஊறிடுச்சு. இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பருப்பு நிறையா இருக்கிறதுனால நான் வந்து ரெண்டு பேட்சாக போட்டுக்கிறேன். இப்போ மாவு வந்து அரைச்சாச்சு. இன்னொரு பேட்ச் போட்டுக்கலாம். அரைக்கும் போது உப்பும் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். இப்போ ரெண்டாவது பேட்சும் அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருக்கிற மாதிரி ரவை மாதிரி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுப்பாக வரும். மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சிச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் அரைச்ச உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடையெல்லாம் ஊற்றிட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புளிப்பாயிரும். அதனால் ஸ்டார்டிங்கில் நீங்கள் புளிக்க விடுறதுக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த நாளுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது. இப்போ வந்து இது ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நீங்கள் பச்சையாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நம்ம வந்து முருங்கைக்கீரை சேர்க்கறதுனால வதக்கிட்டு சேர்த்தோம்னா வாசனையாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். நான் வந்து உளுந்து சேர்க்கலை, கடுகு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம். இதில் வந்து கருவேப்பிலையெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம முருங்கைக்கீரை சேர்க்கறதுனால கருவேப்பிலை எல்லாமே போட்டோம்னா ரொம்ப அப்படியே குப்பை மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து எதுவுமே சேர்க்கலை, வெறும் முருங்கைக்கீரை மட்டும்தான் சேர்க்க போகிறேன். இப்போ பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் முருங்கைக்கீரைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக.
இப்போ நல்லா வதங்கிருச்சு, அமர்த்திடலாம். அரை வேக்காடு முருங்கைக்கீரை வந்து வதங்கினா போதும். ஏன்னா திருப்பி நம்ம அடை சுடும்போது வேகும். அதனால் நீங்கள் லேசாக பரட்டி எடுத்தீங்கனாலே போதும். இது ஆறு ஆறுனதுக்கப்புறம் மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச மாவு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் புளிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் அரைக்கும் போதே உப்பும் பெருங்காயமும் போட்டு அரைச்சிருக்கேன். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அடை வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம். மூணுலேருந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அதனால் நான் வந்து நான் மாவு எடுக்கல. நீங்கள் ஒரு பேர் மட்டும் ஒரு பேர் ரெண்டு பேர் சாப்பிட்றதா இருந்தால் மாவு வந்து எடுத்து வச்சுருங்க. அப்புறம் வதக்கி வச்சுருந்தேன் இந்த வெங்காயம் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நான் வந்து வெங்காயம் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை விட கூட சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்க்கலாம். பட் ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் நல்லது, வாசனையாகவும் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த முருங்கைக்கீரை வெங்காயம் சேர்க்கறதெல்லாம் உங்களோட விருப்பம் தான். இது இல்லாமையே நீங்கள் அப்படியே ப்ளைனாக கூட தோசை மாதிரி சுட்டு சாப்பிட்லாம். இதெல்லாம் கட்டாயம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, சேர்த்திங்கன்னா நல்லது. ட்ரெடிஷ்னலாக கே அடைக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து சேர்ப்பாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து தோசைக்கல் காய வச்சு ஊற்றி எடுத்துக்கலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. சின்ன சின்ன அடையாக ஊற்றிக்கலாம். இந்த வெங்காயம் முருங்கைக்கீரை போடலைன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே மெல்லிசாக தோசை மாதிரி இழுக்க வரும். இது வெங்காயம் போட்டுக்கிறதுனால அந்த அளவுக்கு இழுக்க வராது, கொஞ்சம் க கனமாக தான் இழுக்க வரும். பசங்க யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நார்மல் தோசை மாதிரியே வரும். மேலே அப்படியே என்ன விட்டுக்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா பருப்பில் செஞ்சுருக்கிறதுனால நெய் வந்து நல்லாயிருக்கும். நான் சாதாரண எண்ணெய் தான் ஊற்றுறேன். இப்போ அடை நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. திருப்பி போட்டுடலாம். போட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்ருங்க. அந்த கனமான இடம் ஃபுல்லாக நல்லா வெந்து வந்துடும். ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி இன்னொன்று ஊற்றிக்கலாம். ஊற்றையில் கல்லோட ஹீட்டை குறைச்சிக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு சட்டுன்னு கருகி போயிடும். பருப்பெல்லாம் இருக்கிறனால சீக்கிரம் கருகி போயிடும். அதனால் சூடு குறைச்சிட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மீடியத்தில் வச்சு வேக விட்டுக்கோங்க.
இப்போ நமக்கு அடை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அதுக்கு சூப்பரான தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். காம்பினேஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அவியல் குருமா அது கூட வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப ஆரோக்கியமான ஒரு திணை முருங்கைக்கீரை அடை செஞ்சாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நார்மலாக எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி திணை சேர்த்து பண்ணோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.